Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope you doing good. நிறைய பேர் வாய்ஸ் வீடியோ போடுங்க போடுங்கன்னு ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ப்ரைவேட் மெசேஜும் சென்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் இந்த video. This is about gardening. அதாவது நாங்கள் டூ வீக்ஸ் சம்மர் வெக்கேஷனுக்கு வெளியே போயிருந்தோம். ஸோ அந்த டூ வீக்ஸுமே rain point watering system, self watering equipment. நான் அந்த வீடியோ என் யூடியூப் சேனல்லே போட்டிருப்பேன், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். டாபிக் ரெயின் பாயிண்ட்னு சர்ச் பண்ணுங்கள். அதே மாதிரி பாருங்கள், புதுசாக புதுசாக க்ரோ ஆகிருக்கு பாருங்கள். அந்த க்ரீன் கலர் தெரியுதா? அதுதான் அபவுட் டுவெண்ட்டி இன்ச்சஸ்க்கு க்ரோ ஆகிருக்குங்க. ஸோ வந்து நாங்கள் அதை யூஸ் பண்ணிட்டு வந்து பார்க்கும்போது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது. vacation முடிஞ்சிட்டு பார்த்தா இவ்வளோ க்ரோத் வந்திருக்குது. ஸோ நீங்களுமே அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு. This is not about any promoting videos, just எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். ஓகே, டாட்டா, பாய்.